ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் பிரியமான சகோதர சகோதரிகளே, நவம்பர் மாதம் 9ஆம் தேதி லாத்தரன் பேராலயம் திருநிலைப்படுத்தப்பட்ட நாளை கொண்டாடுகின்றோம். இந்த ஆலயம்தான் ரோமை மறைமாவட்டத்தின் பேராலயம். ரோமையின் ஆயர்தான் திருத்தந்தை. நாம் அறிந்தது போல முதல் 3 நூற்றாண்டுகளில் திரு அவை மிகவும் துன்புறுத்தப்பட்டது. கிபி 313 கான்ஸ்டன்டைன் பேரரசர் ஆண்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு எடிக்ட் ஆஃப் மிலான் என்ற சட்டம் பிறப்பிக்கப்பட்டது. கிறிஸ்தவ மதம் கொஞ்சம் கொஞ்சமாக ரோமை பேரரசின் அதிகாரப்பூர்வமான மதமாக அங்கீகரிக்கப்பட்டது. அப்போதுதான் லாத்தரன் என்ற அந்த இடத்துல மீட்பர் இயேசுவுக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் நற்செய்தியாளர் யோவானுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட இந்த பேராலயம் கட்டியெழுப்பப்பட்டது. 14ஆம் நூற்றாண்டில் திருத்தந்தையர்கள் அவிஞ்ஞோனுக்கு சென்றது வரை திருத்தந்தையர்கள் வசித்த இடம் அந்த பேராலயத்துக்கு அருகாமையில்தான். 5ஆம் நிக்கோலாஸ் என்ற திருத்தந்தைதான் 15ஆம் நூற்றாண்டில் முக்கியமான அலுவலகங்களை லாத்தரன் பகுதியிலிருந்து வத்திக்கானுக்கு மாற்றினார். திருத்தந்தையும் அங்கே வசிக்கத் தொடங்கினார். ஆனால் இன்று வரை ரோமையின் கத்தீட்ரலாக, மறைமாவட்ட பேராலயமாக இந்த லாத்தரன் ஆலயம்தான் இருந்து வருகிறது. ரோமை திரு அவை உலகெங்கும் இருக்கின்ற அனைத்து திரு அவைகளுக்கும் தாயாக இருப்பதால், அவற்றை வழிநடத்துவதால் அந்த பேராலயத்தோடு ஒவ்வொரு மறைமாவட்ட ஆலயமும் ஒவ்வொரு பங்கு ஆலயமும் சிற்றாலயங்களும் ஒரு விதத்தில் இணைக்கப்பட்டுள்ளன. கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்ற பழமொழியை நாம் கேட்டிருக்கிறோம். அண்மை காலங்களில் கொரோனா கொள்ளை நோயினால் கோவிலுக்கே போக முடியாமல் எத்துணை வேதனைப்பட்டோம். இறைவனும் மனிதனும் சிறப்பாக சந்திக்கின்ற இடம் கோவில். நீ ஆண்டவருடைய பிரசன்னத்தில் வந்தால் மீண்டும் பழைய மனிதனாக திரும்பிச் செல்லவே முடியாது. இன்றைய முதல் வாசகம் எசேக்கியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. குரு என்ற முறையில் எருசலேம் தேவாலயத்தோடு நெருக்கமாக பின்னி பிணைந்திருந்தவர் இந்த எசேக்கியேல். கிமு 597ஆம் ஆண்டில் நெபுகாத்நேசரின் படைகளால் அந்த ஆலயம் இடிக்கப்பட்ட போது உண்மையாகவே நொந்து போய்விட்டார். பாபிலோனுக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். கேபார் நதிக்கரையில் இறைவாக்கினராக அழைப்பு பெறுகிறார். மௌனமாக தன் நாட்டை பற்றி, தம் கோவிலை பற்றி, இறைவன் தம்மை தேர்ந்து கொண்டு வழங்கிய அத்தனை கொடைகளை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கிறார். இப்போது கடவுளின் பிரசன்னம் நாடு கடத்தப்பட்ட அந்த மக்களை நோக்கி வந்திருக்கிறது. 587ஆம் ஆண்டில் முற்றிலுமாக எருசலேம் நகரமும் கோயிலும் தரைமட்டமாக்கப்பட்ட செய்தியை கேள்வியுறுகிறார் இறைவாக்கினர். அவர் நெஞ்சம் சொல்லொண்ணா வேதனையில் துடிக்கின்றது. ஆண்டவர் தன் மக்களை கைவிட்டு விடுவாரா? நாடு கடத்தப்பட்டது தொடங்கி 25 ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டன. ஒரு உயர்ந்த மலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார் காட்சியிலே இறைவாக்கினர். அந்த கோயிலை பார்க்கிறார். இறுதியாக கோவிலின் நுழைவாயிலுக்கு வருகின்றார். அங்கே அந்த நுழைவாயிலிருந்து தண்ணீர் பீரிட்டு கிளம்புகின்றது. அந்த தண்ணீர் உப்பு நீரையும் புதுப்பிக்கின்றது. விலங்குகள் வாழ துணையாகின்றது. நிலம் வளமை பெற வைக்கின்றது. கரையோரங்களில் ஏராளமான பழமரங்கள் ஒவ்வொரு மாதமும் வித்தியாசமாக பழங்களை கொடுக்கின்றன. அந்த மரங்களில் இருக்கின்ற இலைகளும் கூட குணமளிக்கின்ற இலைகள். அந்த தண்ணீர் சாக்கடலிலும் பாய்ந்து அதையும் வளப்படுத்துகின்றதாம். பிரியமானவர்களே, ஆண்டவரின் பிரசன்னம் நமக்கு வாழ்வளிக்கிறது. ஆலயத்தில் நுழைகின்ற அத்தனை பேரும் இன்றைக்கு பவுலடியார் கூறுவது போல தாங்கள் ஆலயங்கள் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 16 முதல் 17 வரையுள்ள வசனங்கள். அதில் எது முக்கியம்? ஆலயத்திற்கு வருகின்றவர்களின் உண்மையான பக்தி, நற்செய்தி மதிப்பீடுகளுக்கேற்ப அவர்கள் வாழ்கின்ற வாழ்வு, தாங்கள் உண்மையான உயிருள்ள கடவுளின் ஆலயங்கள் என்பதை அவர்கள் உணர்ந்து வாழ்கின்ற போது, அவ்வாறு வாழாத போது ஆலயத்தை, வழிபாட்டை, திருவழிபாட்டு சடங்குகளை வியாபாரமாக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் அதை எதிர்க்கின்றார். அநீதியான அமைப்புகள் ஆண்டவருக்கு பிரியமானவை அல்ல. வழிபாடு அர்த்தமுள்ளதாக இருக்க வேண்டும். அன்றைக்கு எருசலேம் தேவாலயத்தில் ஆண்டவர் எவ்வாறு அதை தூய்மைப்படுத்தினார் என்று பாருங்கள். தன்னுடைய அதிகாரம், இறை மகன் தன்னில்தான் கடவுளும் மனிதர்களும் சந்திக்கின்றார்கள். தன் இறப்பு உயிர்ப்பு வழியாக எல்லா மக்களுக்கும் மீட்பு கொண்டு வருகின்றார் என்பதையெல்லாம் உணர்த்துகின்ற ஒரு புது அதிகாரத்தோடு ஆண்டவர் அஞ்சாமல் கள்வர்கள் குகையாக்க கூடாது அந்த ஆலயத்தை. அது கடவுளின் இல்லம், அது பரிசுத்தமாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்கு பாடம் புகட்டுகின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஞான வாசகம் குருக்களுக்கு ஆல்ஸ் நகர புனித செசாரியோஸ் அவர்களின் போதனையிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் கூறுவதை பாருங்கள். நாம் எல்லாரும் உயிருள்ள கடவுளின் கோயில்கள். அந்த கோவில்களை ஒருபோதும் கெட்ட செயல்களால் நாம் அழித்துவிடக்கூடாது. ஒவ்வொரு முறை நாம் ஒரு கோயிலிலே நுழையும் போதும் நம்முடைய ஆன்மாவை தயாரிக்க வேண்டும். கோவில் அழகாயிருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பது போல நம்முடைய ஆன்மா தூய்மையாக அழகாக இருக்கும்படி நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஒளி வீசுகின்ற பேராலயம் உமக்கு வேண்டுமா? அப்படியானால் பாவத்தினால் உன் ஆன்மாவை அழுக்குப்படுத்தாதே. நற்செயல்கள் என்னும் ஒளி உன்னில் ஒளிரச் செய். கடவுள் மகிமைப்படுத்தப்படுவார். நீ கோவிலுக்குள் நுழைகிறாய், கடவுள் உனக்குள் நுழைகிறார் என்பதை மறந்துவிடாதே. அண்மை காலத்தில் கோவில் மூடப்பட்டிருந்த போது நம் இல்லமே கோவிலாகின்றது. நம் இல்லம் மட்டுமல்ல, நாமே கோவில் என்று மீண்டும் மீண்டும் ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துவதை கேட்போம். என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறுவுவேன், அவர்கள் நடுவே நான் உலவுவேன், நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்களே என்று ஆண்டவர் கூறுவதை ஒருபோதும் மறக்காமல் நம்பிக்கை பயணத்தை தொடர்வோம். ஆமேன்.